ஓபிஎஸ் அவர்களும் டிடிவி தினகரன் அவர்களுமே வந்து பாரதிய ஜனதா கட்சிக்கு ஒரு விபூதியை அடித்து விட்டாச்சு, போங்க அப்படின்ட்டு. எங்கள்கிட்டயே நீங்கள் ஆட்டம் காட்டுறீங்களா, நாங்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படிங்கிற மாதிரி தான் ரெண்டு பேரும் அடித்த விபூதியில் எங்கிட்டு போய் என்ன செய்யணும் அப்படிங்கிற தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ தான் எடப்பாடி பழனிசாமி தான் தலைமையாச்சே, போய் தென் மாவட்டம் போய் ஓட்டுகளை வாங்கி வெற்றி பெற்று ஜெயிச்சிடலாமே, முடியுமா? நீ முடியாதுல்ல. இன்றைக்கி டிடிவி தினகரன் ஐயா ஓபிஎஸ் அவர்களை என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. எடப்பாடி பழனிசாமினால் வெற்றி பெற முடியுமா? இல்லை வெற்றியை பெறுற அளவுக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த அளவு முகராசிக்காரராக இருக்கார். எடப்பாடி பழனிசாமினால் இனிமேல் எதுவுமே செய்ய முடியாதுங்க. என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? மேற்கு மாவட்டத்துலேயும் வடக்கு மாவட்டத்துலேயும் எனக்கு வந்து கூட்டங்கள் வந்து கூடுது, நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம் அப்படின்லாம் சொல்லி கனவு வாங்காங்கல்ல, அதெல்லாம் முடியுமா? டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் கிட்டத்தட்ட நூறு தொகுதிகள் இருக்குல்ல, அந்த நூறு தொகுதிகள்லையும் வந்து வெற்றி பெற்றால் தானே ஆட்சி அமைக்க முடியும். வெறும் கொங்கு மண்டலத்துலேயும் இது வட மாவட்டத்தையும் நம்பி இருந்தால் ஜெயிக்க முடியுமா? கொங்கு மண்டலத்துலேயும் வட மாவட்டத்தையும் நம்பி நான் வந்து ஜெயிச்சிருவேன், ஆட்சியை பிடிச்சிருவேன் அப்படின்னா முடியுமா? முடியுமா? முடியாத காரியத்தையெல்லாம் பேசுவார் எடப்பாடி பழனிசாமி. ஆனால் இவங்களை கட்சிக்குள்ளே இணைச்சா நம்ம வந்து ஜெயிச்சிடலாம், நம்ம வந்து முதலமைச்சர் ஆயிடலாம் அப்படிங்கிற கனவுலாம் அவருக்கு வந்து இருக்காது. தொடநடிங்க தான் உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் தொடநடிங்க தான். ஐயோ ஓபிஎஸ் உள்ளே வந்துட்டா நம்ம காலியாயிருவோம், டிடிவி தினகரன் வந்துட்டா நம்ம காலியாயிருவோம், திரும்ப சசிகலா அவர்கள் வந்துட்டா நம்ம காலியாயிருவோம், இப்படி பயந்து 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 கடைசி வரையில் கட்சியை பாருங்களேன் அழிச்சிட்டார். கட்சியில் ஒன்றுமே இல்லை. என்ன இருக்குங்கிறீங்க? எதுவுமே இல்லை. நாலா பக்கம் எல்லாரும் சிதறி ஓட ஆரம்பிச்சிட்டாங்க. அதிமுகவுக்குள்ள ஓபிஎஸ் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமினால் ஜெயிக்க முடியுமா? இது முதலமைச்சர் ஆக முடியுமா? என்டிஏ கூட்டணி பிஜேபி நினைக்கிறாங்கல்ல, நாங்கள் வந்து பதினெட்டு சதவீத வாக்கு வாங்கியிருக்கோம், சும்மாவை வாங்கினா எங்களுக்கு அவ்வளவு இருக்குது அப்படின்னு சொல்லி திறமையாக பேசுகிறாங்கல்ல. இனிமேல் அந்த பதினெட்டு சதவீத வாக்கு சொல்கிறத நினச்சி கூட பார்க்க முடியுமா? பிஜேபினால் முடியாது. இப்போ நயினார் நாகேந்திரன் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, முக்குலத்தோர் மத்தியில் நம்ம தான் ஒரு பெரிய ஆளுமையாக வரணும்னு சொல்லிட்டு அவர் வேலை செஞ்சவர். அது நடக்காத காரியம். முக்குலத்தோர் வந்து நயினார் நாகேந்திரன் பின்னாடி கிடையாது. பிஜேபியை நம்பவே மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமியை முழுசாக நம்ப மாட்டாங்க. அதிமுகவில் முக்குலத்தோர்கள் எந்த பதவியிலும் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு தலைமை பொறுப்பில் இருந்தவங்களை பூராத்தையுமே வந்து கட்சியை விட்டு நீக்கினவர் எடப்பாடி பழனிசாமி. இதையெல்லாம் முக்குலத்தோர் மக்கள் மனசுலேயே வச்சுக்கிட்டு இருப்பாங்க. டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் போய் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துக்கு போகிறாருல்ல, கூட்டம் கூடுதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் கூட்டம் வந்து எப்படி கூடுது? காசு கொடுத்து அந்த கூட்டத்தை வந்து கூட்டுறாங்க, அவ்வளவுதான்.
இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எடப்பாடி பழனிசாமி ஆஹா நமக்கான சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி அவர் மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் அது அவருக்கான சேர்ந்த கூட்டம் இல்லை, காசுக்காக சேர்ந்த கூட்டம் தான். போகிற போக்கிலே வந்து மறந்துடுவாங்க. இப்போ பல இடங்களை நம்ம பார்க்கத்தாங்க செய்கிறோம். எடப்பாடி பழனிசாமி இங்கிட்டு பேசிகிட்டு இருப்பார், இங்கிட்டு நகட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அந்த டைம் தான் ஒரு நாலு மணி நேரம் அங்கே அந்த இடத்துல இருப்பேன், இல்லை ஒரு ரெண்டு மணி நேரம் அந்த இடத்துல இருப்பேன், இல்லைன்னா ஒரு மணி நேரம் இருந்த இடத்துல இருப்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு முந்நூறு நானூறு இந்த காசுகளை கொடுத்து அப்படி ஆட்களை கூட்டு வந்து அந்த இடத்துல எடப்பாடி பழனிசாமி பேசிகிட்டு இருக்கார். ஆனால் ஒன்று யோசிச்சு பாருங்களேன், எல்லா துரோகத்தையும் பண்ணிட்டு நான் துரோகமே பண்ணலை அப்படிங்கிற மாதிரி பொது வழியில் பேசிட்டு எடப்பாடி பழனிசாமி தெரியாத பாருங்க. உண்மையிலே இன்னைக்கு வந்து அரசியலில் துரோகத்துக்கு தான் மதிப்பா? ஆனால் நேர்மை ஜெயிக்குங்க. நேர்மை என்றாவது ஒரு நாள் ஜெயிக்கும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எடப்பாடி பழனிசாமி நான் தான் ஆளுமை அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஊர் பூரா சுற்றி தெரிஞ்சுக்கிட்டு மக்கள்கிட்ட போய் பேசுனதுனால மக்கள் நம்புவாங்கிறீங்களா? அதெல்லாம் நம்பவே மாட்டாங்க. கொங்கு மண்டலத்திலேயே அவருக்கு ஆதரவு இல்லைங்க. கொங்கு மண்டலத்திலேயே அவருக்கு ஆதரவு இல்லை. அப்படி ஆதரவு இல்லைங்கிறதுனால தான் கோடிக்கணக்கில் காசுகளை கொட்டி கூட்டத்தை கூட்டுறாரு. அதுதான் நடக்குது இங்கே. இப்போ ஓபிஎஸ் டிடிவி தினகரன் ரெண்டு பேரையும் விட்டுட்டு இங்கே தென் மாவட்டங்களில் நாங்கள் வந்து அதிமுக வந்து சீட்டு பிடிக்கும் அப்படின்னா இந்த முறை ஒரு சீட்டு கூட பிடிக்காது, கண்டிப்பாக பிடிக்காது. ஏற்கனவே பாராளுமன்ற தேர்தலில் தென் மாவட்டங்களில் படுமோசமான ஒரு தோல்வி சந்திச்சு அதிமுக. இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமை யாரும் நம்புகிறாங்கிறீங்க? கீழே இருக்க தொண்டர்களும் நம்பலை, பின்னாடி இருக்கிற நிர்வாகிகளும் நம்பலை. இவரை நம்பியிருந்தால் நேரம் ஒரு பெரிய கூட்டணியை உருவாக்கி இருந்திருக்கலாம் தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெகா கூட்டணி அப்படின்னாரு. நம்ம திரும்ப திரும்ப இதை நம்ம பேச வேண்டிய சூழ்நிலைக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மெகா கூட்டணி உருவாக்குவே அப்படின்னாரு, முடியலை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் மெகா கூட்டணி உருவாக்கி அம்மாவினோட ஆட்சி கொண்டு வரனாரு, முடியலை. எடப்பாடி பழனிசாமி ஒரு நம்பகத்தன்மையற்ற ஒரு தலைமை. இவரை நம்பி யாரும் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் ஒரு பெர்சன்டேஜ் வச்சிருக்க கட்சி கூட வந்து எடப்பாடி பழனிசாமி கூட சேரலை. அப்போ எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்கள். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆணவத்தோடு திமிரோடு ஈகோவோடு ஒரு தலைமை வந்து நடக்குது அப்படின்னா அந்த கட்சி படுகுழிக்கு போகுது அப்படிங்கிறதான் உண்மை. வேணா அதிமுக பாருங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மட்டும் அதிமுக ஒன்று சேர்ந்து ஏதாவது ஒரு எதிர்கட்சி அந்த அந்தஸ்தோ ஒரு ஆளுங்கட்சியோ வரல அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி அதிமுகங்கிற கட்சி இல்லாத ஒரு சூழ்நிலை உருவாயிரும். ஏன்னா இன்னைக்கு எல்லாருமே அப்படித்தான். இன்னைக்கு வந்து தலைமை நல்லா இருந்தால் தானே அவங்க பின்னாடி தேடி போவாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் இருக்கிறாங்க, அம்மா இருக்கும்போது இருந்தால் அந்த ஒன்றரை கோடி தொண்டர்களும் ஐயா ஓபிஎஸ் பின்னாடி இருக்கிறாங்க. எதனால இருக்கிறாங்க? ஒரு நம்பிக்கையான தலைமை, ஒரு விசுவாசமான ஒரு தலைமை, தொண்டர்களுக்கு ஒன்றுனா களத்தில் இறங்கி போராடக்கூடிய தலைமை அப்படின்னு சொல்லி தான் ஐயா ஓபிஎஸ் பின்னாடி நிற்கிறாங்க.
இன்னைக்கு டிடிவி தினகரன் தனியாக ஒரு கட்சியை ஆரம்பித்து அவங்க பின்னாடி தொண்டர்கள் நிற்காங்க அப்படின்னா இது தொண்டர்களுடைய நம்பிக்கையை வந்து காப்பாற்றுறாரு டிடிவி தினகரன். அதனால அவங்க பின்னாடி நிற்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி யாரும் நிற்கிறா சொல்லுங்க? பணம் காசு இருக்கு வச்சுக்கிறவங்க வந்து இருக்கிறாங்க. பணம் காசு யார் யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்க பூரா வந்து இருக்கிறாங்க. இதில் வேற வெளியில் போய் பேசுகிறாரு, நான் ஒரு சாதாரண ஒரு தொண்டனாக இருந்து கிளைச்சராக இருந்து இன்றைக்கி கட்சியினுடைய மிகப்பெரிய பொறுப்புக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. இதெல்லாம் பேசுறதுக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு வெக்கமாகவே இல்லையா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அந்த தொண்டர்களுடைய உரிமையை பறித்து தான் எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு பொதுச் செயலாளர்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்காரு. பத்து மாவட்ட செயலக வழிமொழியை, பத்து மாவட்ட செயலக முன்மொழியை, ஐந்து வருடம் தலைமை கழக நிர்வாகிகளாக இருந்தால் மட்டும் பொதுச் செயலாளர் பதவிக்கு போட்டியிட முடியும் சொல்லிவிட்டு ஒரு விதியை எடப்பாடி பழனிசாமி தனக்காக உருவாக்கி வச்சிருக்கிறார். இந்த விதியில யார் யாரெல்லாம் வந்து பொருத்தமாக இருப்பாங்க? காசு பணம் இருக்கிறவங்க மட்டும்தான் பொருத்தமாக இருப்பாங்க. மிட்டா மிராசார்கள், சமீந்தார்கள், இப்படி ஆட்கள் தான் வந்து போட்டி போடுவாங்க. ஒரு சாதாரண தொண்டன் வந்து போட்டி போட முடியுமா? முடியாது. அப்படி விதியெல்லாம் மாற்றின எடப்பாடி பழனிசாமி நான் வந்து தொண்டனாக இருந்து கிளைச்சலாக இருந்து பொதுச்செயலாக வந்திருக்கேன் பார்த்தீங்களா அப்படின்னா இது யாருக்கு அதில் பூச்சுத்த பார்க்குறாருன்னு தெரியல. ஆனால் எடப்பாடி பழனிசாமியை யாரும் நம்புற மாதிரி இல்லை. இன்றைக்கி அரசியலை நீங்கள் கொஞ்சம் பாருங்களேன். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சட்டசபை தேர்தலில் அதிமுகவுக்கும் திமுகவுக்குமான ஒரு வித்தியாசம் ரெண்டரை சதவீதம் தான். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீத வாக்காவது வேணும் இல்லையா? அதிமுக திமுக திமுக மதிமுக, இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இன்னும் சில கட்சிகள்லாம் சேர்ந்து கிட்டத்தட்ட அளவுக்கு ஒரு நாற்பது பர்சன்டேஜ் இருக்கிற அளவுக்கு அவங்கெல்லாம் வந்து ஒரு கூட்டணியை வலுவாக வச்சிருக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி கிட்ட யார் இருக்கா சொல்லுங்க? எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான் இருக்கார். அது கூட பிஜேபி இருக்கு. எடப்பாடி பழனிசாமி நம்பி யார் ஓட்டு போடுவா? நம்ம இதை தொடர்ந்து நம்ம சொல்லிட்டே வர்றோம். எடப்பாடி பழனிசாமி கிட்ட இரட்டை இலை சின்னம் இருந்துச்சுன்னா அந்த இரட்டை இலை சின்னத்துக்காக அந்த விழுகக்கூடிய வாக்குகள் மட்டும்தான் விழுகும். மற்றவங்க யாரும் ஓட்டு போடுவாங்களா? போட மாட்டாங்க. இப்போ அந்த திமுக வந்து நாற்பது சதவீதம் இருக்குது அப்படின்னா நாற்பத்தி ஒரு சதவீதத்துக்கு நீங்கள் வந்து எந்த கூட்டணியை எடப்பாடி பழனிசாமி உருவாக்கி வச்சிருக்கிறாரு? யாருமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமி பிஜேபி ரெண்டு பேரும் தான் இருக்கிறாங்க. அந்த பிஜேபி கூட்டணிக்கு உள்ள தமாக, இது ஏசி சண்முகம், பாரிவேந்தர், ஜான் பாண்டி இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா? அந்த நாற்பத்தி ஒரு சதவீத வாக்குகள் நீங்கள் வாங்கணும் அப்படின்னா பிஜேபி, அதிமுக, நாம் தமிழர், இது தமிழக வெற்றி கழகம், இப்படியான கட்சிகளெல்லாம் உள்ளடக்குனாதான் அவங்க நாற்பதுனா இவங்க அறுபது சதவீதத்துக்கு வர முடியும். எடப்பாடி பழனிசாமி பின்னாடி கூட்டணிக்குன்னு யாருமே வந்து சேரலை. அப்போ இவர் எப்படி வெற்றி பெற முடியும்? முடியாத காரியம்தான். இப்போ டிடிவி தினகரனும் ஐயா ஓபிஎஸ் அவர்களும் எடப்பாடி பழனிசாமிக்கு வலுவான ஒரு ஆப்பை வச்சுட்டாங்க. எங்கிட்ட தப்பிக்கவே முடியாது. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமி சரணடைந்தே ஆகணும். அந்த மாதிரியான ஒரு சூழல் இன்னைக்கு வந்து உருவாயிருச்சு. என்டிஏ கூட்டணி விட்டு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் விலகுன உடனே அங்கே வந்து சுத்தமாக சோலி முடிஞ்சு. இன்னைக்கு டிடிவி தினகரன் வெளியில் வந்தவுடனே அதிமுகவில் கூட்டணின்னு ஒன்று இருக்கா அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்குற நிலைமைக்கு வந்துருச்சு. அப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கணும்? சரி வாங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்து நம்ம அம்மாவனுடைய ஆட்சியை அமைக்கணும். அம்மா வந்து சொல்லிட்டு போயிருக்காங்க, சட்டசபையிலேயே சொல்லியிருக்கிறாங்க, எனக்கு பின்னாலும் இன்னும் நூறாண்டு காலம் அதிமுக மக்களுக்காக இயங்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, அவங்களுடைய கனவை நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி மனசு வச்சாரு அப்படின்னா அதிமுக தப்பிக்கும். இல்லை அப்படின்னா அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு பின்னாடி காணாமல் போயிடும். திமுக யாரும் எதுவும் சொல்ல தேவையில்லை. திமுகவுக்கும் அதே டிவிகேக்கும் ரெண்டு பேரும் வந்து ஃபைட் பண்ணுவாங்க. ஃபைட் பண்ணி அவங்கள யார் ஃபஸ்ட்டு செகண்ட் பார்க்கும்போது திமுக வந்து முதலிடத்துல வந்துடும். ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று அப்படின்னு போகும்போது தாவேக்காங்கிற கட்சி அது வரையும் கொண்டு போனால் தான் போச்சு, போகலாம் அப்படின்னா தமிழ் தேசியமா இது திராவிடமா அப்படின்னு சொல்லி ஒரு கட்டமைப்புக்குள்ளே வந்துடும் அரசியல். ஏன்னா தமிழ் தேசியம் பேசுகிறவங்க சீமான் வந்து இப்போ நாளுக்கு நாள் வளர்ச்சி அடைஞ்சிட்டே வர்றாரு. அவரை ஒதுக்கி விட்டுலாம் இனிமேல் அரசியல் பண்ணவே முடியாது. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமியுடைய செயலால் இங்கே எல்லா அதிமுக தொண்டர்களும் ரொம்ப அதிருப்தியில் வந்து இருக்கிறாங்க. இங்கே பிஜேபியும் அப்படி தான் இருக்குது. பிஜேபி வந்து தன் தலையிலேயே தானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டு இன்னைக்கு வந்து ஏதோ இந்த காதல் படத்தில் சொல்லுவாங்கள்ல, தலையில் சொரிஞ்சுக்கிட்டே போவார்ல பரத்து, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இன்னைக்கு அவங்களுக்கும் உருவாயிருச்சு. இன்னைக்கு தென் மாவட்டம், டெல்டா மாவட்டம் இதில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு ஒரு நூற்றுக்கு மேற்பட்ட தொகுதிகளில் பார்த்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவர்களை கடந்து எடப்பாடி பழனிசாமினால் ஒரு சீட்டு கூட வின் பண்ண முடியாது. வேணா பாருங்கள், இந்த சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அந்த நிலை தான் உருவாகும். ஒருவருடைய ஆணவத்தினால ஒரு கட்சி அழியுது அப்படின்னா அது அதிமுக தான். நன்றி, வணக்கம்.